எங்கும் கலந்து என் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அருமறை ஓதிபால் பொங்கும் ஜலந்திரன் போர் செய்ய நேர்மையின் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. எங்கும் நிறைந்து கலந்திருக்கின்ற சிவபெருமான் என் உள்ளத்துள்ளும் எழுந்தருளி இருக்கிறான். இப்பெருமான் 6 சமயங்களாகிய அங்கங்களுக்கு முதலானவன், அரிய வேதங்களை அருளிய வேதநாயகன். இப்படிப்பட்ட பரம்பொருளுடன் சினம் கொண்டு ஜலந்திராசுரன் போர் செய்ய வந்தான். சிவபெருமான் தரையில் தன் திருவடி விரலால் சக்கராயுத படை தோன்றச் செய்து அது கொண்டு அவனை அழித்தான். குரோதம் அழிந்த இடம் திருவிற்கொடி. Quelled the anger of Jalandhasura by vanquishing him, quelled the Asura by creating the Chakrayudha with his toe tip. Thus did Shiva, the omnipresent and the dweller of myself, quell the anger of the demonic anti-gods. அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்பரஞ் செற்றனன் என்பவர்கள் மூடர்கள். முப்புறம் ஆவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே. கங்கையை தலையில் ஏந்தியவனும் சிவந்த பொன்போலப் பொலியும் விரிசடை உடையவனும் எல்லாவற்றிற்கும் முதலாய் மூலமாய் இருப்பவனும் பழைமை ஆனவனுமான சிவபெருமான் முப்புறங்களை எரித்தவன். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று சொல்பவர்கள் மூடர்கள். முப்புறம் என்று சொல்லப்படுபவை ஆணவம், கன்மம் மற்றும் மாயை எனும் மன அழுக்குகளையே. பொன், வெள்ளி, இரும்பாலான 3 கோட்டைகளை அமைத்து கொண்டு தேவர்களையும் மற்றவர்களையும் வருத்தினான் அசுரன். அவனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து அழித்த செய்தி இங்கு விளக்கப்படுகிறது. திரிபுரம் என்பது ஆணவ மலங்களே. அவையே அந்த அரக்க குணமே கோட்டையாக குறிக்கப்படுகிறது. Incinerated the tri-cities, tell the childish minded. Incinerated the Trigunas, the foremost Supreme Lord, having the Ganges in his golden-hued locks. Alas, who realized this truth?
முத்தீ குழுவி முழங்கெரி வேள்வியுள் தீ உரி அரண் ஆவது அறிகிலர் சத்தி கருதிய தாம் பல தேவரும் அத்தீயின் உள்ளெழுந்து அன்று கொலையே. ஹோமத்தீ, வேள்வித்தீ, யாகத்தீ ஆகிய மூன்று தீக்களை வளர்த்து மந்திரம் ஒலிக்க நெருப்பை வளர்த்துச் செய்கின்ற வேள்வியுள் யானை போன்ற காரிருளை கிழித்துக் கொண்டு ஒளி உருவாய் வெளிப்படுவான் இறைவன் என்பதை வேள்வியைச் செய்தவர்கள் அறிவார்கள் இல்லை. வேள்வி மூலம் புதிய சக்தியை பரமனுக்கு எதிராக பெற நினைத்த தேவர்கள் அத்தீயில் மடிந்தார்கள். தாருகா வனத்து ரிஷிகள் பரமனுக்கு எதிராகச் செய்த யாகத்தில் ஒரு யானை தோன்றியது. அந்த யானையை சிவன் கொன்று அதன் தோலை ஆடையாகக் கொண்டு கரி போர்த்த மூர்த்தியானார். சிவன் சினத்தை அழித்த இடம் வழுவூர். The three pyres engulfed by darkness as huge as an elephant, lo, did he rise from the flames like a striking lightning with golden effulgence, quelled the darkness with his shining knowledge, and vanquished the ignorance. மூலத்வாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முற் காலுற்றுக் காலனை காய்த்தங்கி யோகமாய் ஞாலக் கடவூர் நலமாய் இருந்ததே. மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக மூலக்கனலை மேல் ஏறி ஜோதி ஒளியாக தெரிவான் இறைவன் என்பதை மூலத்வாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்தில் மேலுற நோக்கி என்றார். இப்படி நோக்க வல்லார் இறைவன் அருளை பெறுவர். அவர்களை அணுகுவரும் காலனை காலால் உதைத்து இறைவன் சாகா நிலை அளிப்பான். சாவை பிறவித் துயரை கடக்க நின்ற ஊர் திருக்கடவூர் ஆகும். இது யமனை வென்ற இடம். மேலே துவாரம் என்பது தலை உச்சி, காய்ந்து என்றால் கோபித்து என்று அர்த்தம். அங்கி யோகம் என்பது இங்கே அக்னி யோகம். மூலக்கனலை முறைப்படுத்துதல், உந்திச் சுழியிலிருந்து உச்சிக்கு ஏற்றல். He guided the Kundalini rising from the Muladhara up toward the crown hollow. With the yoga breath did he quell the ticking time and stayed in deep penance as depicted in the holy shrine of Kadavur. இருந்த மனத்தை இசைய இருத்தி பொருந்தி லிங்க வழியது போக்கி திருந்திய காமன் செயல் அழித்து அங்கண் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே.
எடுத்த காரியத்தை முடிக்க உறுதி எடுத்துக்கொண்ட மனதை அக்காரியத்தை அடையும் குறிக்கோளிலேயே பொருத்தி இருக்கச் செய்வது லிங்க வழியாகும். அதை தடுக்க முனைந்த காமன் செயல் இழந்து உருவும் இழந்தான். காமனை அழித்த சிவன் சக்தியோடு கூடி அரும் தவயோகம் புரிந்த இடம் திருக்குறுக்கை ஆகும். இது காமனை அழித்த இடம். Negating the mind with steadfast ferocity and keeping it focused on the sought truth is the Linga concept. Destroying the passion at the bud of its inception, Shiva sat in deep contemplation with Shakti as depicted in Tirukkurukkai.